ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக வந்த முத்துக்குமரனும் அது மட்டும் இல்லாம இரண்டாவது இடத்தை பிடித்து ரன்னராக வந்த சௌந்தர்யாவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இதுவரையும் மொத்தமாக வாங்கிய சம்பளம் என்ன அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் மற்றும் சௌந்தர்யா இந்த இரண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டி வந்து இருக்குது. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு பேருக்குமே சேமாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க, எந்த போட்டியாளருக்கு அதிகமான கமெண்ட் வருது அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று ஃபினாலே நடந்திருந்தது. ஸோ எப்படி போச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சௌந்தர்யா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதலாவதாக முத்துக்குமரன் இவங்க சம்பளம் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே மிகவும் குறைவான சம்பளத்தோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனவர் தான் முத்துக்குமரன். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 சம்பளத்தோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்கிறாங்க. முத்துக்குமரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 105 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் 10,50,000 வரை சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டைட்டில் வின்னராக வந்ததுக்கு 40,50,000 வரை பரிசு தொகை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. மேலும் பணப்பட்டி டாஸ்க்ல 50,000 ரூபாய் வென்று ஸோ அந்த ஒரு தொகையும் வாங்கியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து ராயல் என்ஃபீல்ட் பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க. என்னதான் குறைவான சம்பளத்தோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருந்தாலும் தன்னோட முயற்சியினால டைட்டில் வின்னராக வந்து மற்ற போட்டிகளிலும் கலந்துகிட்டு வெற்றி பெற்று அதிகமாக சம்பாதிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக 60,50,000 வரை பணமாக கிடைச்சிருக்குது. அதனைத் தொடர்ந்து ராயல் என்ஃபீல்டு பைக் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இந்த பணத்தை வச்சு நான் மற்றவங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலையில சொல்லியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக சௌந்தர்யா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12,000 சம்பளத்தோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்கிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 105 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சௌந்தர்யா இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் 12,60,000 வரை சம்பளமாக மொத்தமாகவே சௌந்தர்யா வாங்கியிருக்கிறாங்க. அதாவது முத்துக்குமரனுக்கு மொத்தமாக 60,50,000 வரையும் சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 105 நாட்களையும் சேர்த்து 12,60,000 வரை சம்பளமாக வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து விஜய், விஷால், பவித்ரா மற்றும் ராயன் இந்த 3 பேரும் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ நெக்ஸ்ட் வரும். இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.